Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 8 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை. ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் வந்து 7, தொகுதிகள் வந்து 18. ஆன்சர் வந்து 7, 18. ஓகே, ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை எத்தனை? 7, 18. ஈ தான் ஆன்சர். ஈங்கிற ஆப்ஷனில் உள்ள இந்த 7, 18 தான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். ஸோ அப்போ தொடர்கள் எத்தனை? 7. தொகுதிகள் எத்தனை? 18. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை டேஷ் அணு எண். நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை அணு எண். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்தது? 17வது தொகுதியை சேர்ந்தது. ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்தது? 17வது தொகுதியை சேர்ந்தது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், டேஸ் என்பது ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்பு. எலக்ட்ரான் கவர்த்தன்மை என்பது ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்பு. டேஸ் என்பது ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்பு, எலக்ட்ரான் கவர்த்தன்மை என்பது ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்பு. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், துருவின் வாய்ப்பாடு. ஆன்சர் என்னன்னா Fe2O3 XH2O. இதுதான் வந்து துருவோட வாய்ப்பாடு. துருவின் வாய்ப்பாடு Fe2O3 XH2O. Fe2O3 XH2O. Okay, next sixth question, alumino வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கி. அலுமினோ வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கி. இதுக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சரை வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் ரீட் பண்ணுறேன்னா, ஸோ ஒரு கொஸ்டினை வந்து இன்னொரு வாட்டி ஒரு கொஸ்டின் ஆன்சரை வந்து ஒன் செகண்ட் ரீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மனசில் நல்லா பதியும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சரை வந்து 1 or 2 times, சில கொஸ்டின் வந்து 3 டைம்ஸ் கூட நான் வந்து ரீட் பண்ணி காட்டுறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் வந்து இந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ்லாம் படிச்சிடணும், தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒன் மோர் டைம் வந்து ரீட் பண்ணுறேன். ஓகே, அலுமினோ வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கி.
நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு டேஸ் எனப்படும். நாகமுலாமிடல். நாகமுலாமிடல் எனப்படும். மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு டேஷ் எனப்படும். நாகமுலாமிடல் எனப்படும். அப்போ நாகமுலாமிடல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் இந்த டெஃபினேஷன் வந்து நீங்கள் எழுதலாம். மெல்லிய படலமாக துத்தநாக படிவை வந்து பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு தான் என்னென்னா நாகமுலாமிடல் எனப்படும். ஓகே, நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் 2 எலக்ட்ரான்களை கொண்டது? ஆன்சர் வந்து HE, helium. கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் 2 எலக்ட்ரான்களை கொண்டது? ஆன்சர் வந்து helium, He. Okay, next ninth question, neon வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியமாக காரணம் எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. நியான் வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியமாக காரணம் என்ன? எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. இதுதான் வந்து அதுக்கு ஆன்சர். எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு காரணமாக தான் நியான் வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் வந்து பூஜ்ஜியம். ஓகே, நெக்ஸ்ட் 10th question, ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் Hg. ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் வந்து Hg. Okay, இதோட யூனிட் 8 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள 10 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 8 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.